ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு சொன்னாலே அது உங்களுக்கும் எனக்கும் சொந்தமான ஒரு பேர் இல்லை. உங்களுக்கும் எனக்கும் என்ன பேருங்க? ஆக்சுவலாக உங்களையும் என்னையும் பார்த்து யாராவது அவன் அப்படின்னு சொல்லலாம், அவள் அப்படின்னு சொல்லலாம். அல்லது உங்களுக்கும் எனக்கும் ஒரு பேர் இருக்குது, அல்லது காமனாக நம்ம எல்லாருக்கும் ஒரு பேர் இருக்குது. என்னதுங்க? மனுஷன் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. ஆனால் கிறிஸ்தவன் அப்படின்னு சொன்னால் அங்கே ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. யார் யாருங்க? ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. ஒன்று கிறிஸ்து, இன்னொன்று அவன். ஒன்று கிறிஸ்து, இன்னொன்று அவள். அப்போ இது கிறிஸ்து பிளஸ் அவன் கிறிஸ்தவன், கிறிஸ்து பிளஸ் அவள் கிறிஸ்தவன். அப்போ ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. இப்போ ஒரு மனுஷன் கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுகிற விதத்தில் அறிந்து கொள்ளாம பெயர் அளவில், இன்ஃபர்மேஷன் அளவில் அவன் கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும் பொழுது கிறிஸ்துவினால அந்த மனுஷனுக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை. ஆனா அதே கிறிஸ்தவன் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் அறிந்து கொள்வது, வெளிப்பாடின் மூலமாக இயேசு கிறிஸ்துவை குறித்து, இயேசு கிறிஸ்துவினால் அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை குறித்து ஒரு மனுஷன் அறிந்து கொள்ளும் பொழுது அந்த மனுஷனுடைய வாழ்க்கை எப்படியாக மாறும், அந்த மனுஷனுடைய வாழ்க்கை என்னவாக மாறும் என்பதை தான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். அப்போ முதல்ல பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்து தங்கி அநேக காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் அதனுடைய முடிவு என்ன தெரியுங்களா? நம்ம ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் சாயலை தரித்து கொள்ள வேண்டும். நல்ல காரியங்களை தட்டுங்களேன். நீங்களும் நானும் ஒரு சாயலை இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் ஒரு சாயல் இருக்கிறாங்க. ஒரு சாயல்னு சொன்னால் ஒரு இமேஜ், உருவம். ஒரு உருவத்தில் அல்லது ஒரு ரூபத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வரும்போது நமக்குள்ள இருக்கிற அந்த ரூபங்கள், நமக்குள்ள இருக்கிற அந்த சாயல்களை அவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போட்டு என்னை வேறு ஒரு சாயலுக்கு நேராக நடத்தி கொண்டு போகிறார். அந்த சாயலுடைய முடிவு நான் கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக நான் மாறுகிறேன். மறுபடியும் நல்லா உச்சமா கரங்களை தட்டுங்களேன். அப்போ ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு சொன்னா அங்க பாருங்க, அவன் மறைஞ்சிடறான். அப்ப அவனுடைய சாயல் அங்க மறைஞ்சு போயிடுத்து. மாற யாருடைய சாயல் வெளிப்படுத்துங்க? கிறிஸ்துவனுடைய சாயல் வெளிப்படுது. ஒரு கிறிஸ்தவள் அப்படின்னு சொன்னா அவளுடைய சாயல் மறைஞ்சு போகிறது. மாறாக கிறிஸ்துவனுடைய சாயலை அவள் வெளிப்படுத்துகிறாள், அவன் வெளிப்படுத்துகிறான். அதனால தான் அவனுக்கு கிறிஸ்தவன் அப்படின்ற பேர். ஆனா இந்த கிறிஸ்தவன் என்கின்ற பெயர் நீங்க ரட்சிக்கப்பட்ட உடனே உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனா நீங்க இன்னும் கிறிஸ்தவனா மாறல.
கிறிஸ்தவலா நீங்க இன்னும் மாறல. காரணம், அந்த ப்ராசஸுக்குள்ள நம்ம இருக்கிறோம். இப்போ ஒரு புள்ள டாக்டருக்கு படிக்க போகுதுன்னு சொன்னா அந்த பிள்ளைய உடனே கொண்டு போய் டாக்டர்ல படிக்க வைக்கிறதுக்கு விட மாட்டாங்க. அந்த பிள்ளையை கொண்டு போய் முதல்ல ஒரு அட்டை கிளாஸ்ல படிக்க வைக்கணும். அப்போ அட்டை கிளாஸ்ல படிக்கும் பொழுது அந்த பிள்ளை டாக்டர் படிப்புக்கு தகுதி உள்ள ஒரு பிள்ளையா மாறி போகுது. காரணம், படிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அது ஒன்றாவதுலேருந்து படிச்சுனே வந்து பத்தாவது படிக்கணும், அதுக்கப்புறம் போய் அப்புறம் எம்பிபிஎஸ் படிக்கணும், அதுக்கப்புறம் போய் எதை படிக்கணும். படித்து முடிச்சு ஒரு காலத்தில் அது டாக்டர் பட்டம் வாங்கும். அப்போ டாக்டர் பட்டம் வாங்கிட்ட பிறகு அதனுடைய பேர் என்னதுங்க? அவருடைய பேர் என்னதுங்க? டாக்டர். அப்ப அதுக்கு முன்னாடி அவருக்கு பேர் டாக்டர் கிடையாது. ஒரு மாணவன் சொல்லலாம், மாணவின்னு சொல்லலாம். ஆனால் அந்த பட்டத்தை வாங்குற அன்னைக்கு தான் அவருக்கு டாக்டர்னு பேரு. அதே போல் நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்ட உடனே ஒன்றாம் கிளாஸ்ல போய் படிக்க நம்ம ஆரம்பிக்கிறது போல, இப்போ நீங்கள் கிறிஸ்தவன் இல்லை, இன்னும் கிறிஸ்தவன் இன்னும் கிடையாது. ஆனால் உங்களுக்கு அந்த பேர் கொடுக்கப்பட்டாச்சு, உங்களுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் சொல்லப்பட்டாச்சு, உங்களுடைய வாழ்க்கையினுடைய முடிவு என்னன்னு சொல்லப்பட்டாச்சு. அந்த பிள்ளைகிட்ட சொல்றாம, நீ டாக்டராக வரணும், நீ வந்து இன்ஜினியராக வரணும், நீ வந்து பெரிய ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு பெரிய ஆளாக வரணும்னு சொல்லி சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்துட்றோம். அந்த மனுஷனுடைய அந்த அந்த பிள்ளையினுடைய இருதயத்தில் அது பதிஞ்சு இருக்கிறது. இப்போ அதே போல் ஆண்டவர் நீங்கள் ரட்சிக்கப்பட்ட உடனே உங்களை பார்த்து சொல்றார், நீ அவன் கிடையாது, இப்போ நீ அவள் கிடையாது, மாறா நான் கூட என் கூட நீ சேர்ந்துட்ட, நீ கிறிஸ்தவன் ஆயிட்ட, நீ கிறிஸ்தவ அவளா மாறிட்ட. ஆனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு நீ மறுரூபமாக்கப்பட்டு கொண்டு வந்ததே இருக்கணும், மறுரூபமாக்கப்பட்டு கொண்டு நீ வரணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் எனக்கும் சொல்லுவதற்காகத்தான் உங்க கூட என் கூட பரிசுத்த ஆவியானவர் வந்து தங்கி இருக்கிறார்.